ஒரு மன்னர் கரெக்டா இருந்தா, ஒரு தலைவன் கரெக்டா ஸ்ட்ராங்கா நல்லவனா இருந்தா ஆட்டோமேட்டிக்கா அந்த கட்சி ஒரு நல்ல கட்சியா இருக்க போது. தலைவனே படுமோசமா இருந்துட்டான்னு வைங்களேன், முடிஞ்சு கதை.
நீ பெரிய நடிகன்டா த்ரிஷா, உனக்கு தான்டா.
கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்த நிலையில் தவெக சார்பில் மேல்முறையீட்டு மனுவில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. கரூர் காவல்துறையின் வழிகாட்டுதல்கள் மற்றும் உத்தரவின் அடிப்படையிலேயே தவெக தலைவர் விஜயும் மூத்த தலைவர்களும் சம்பவ இடத்திலிருந்து புறப்பட்டு சென்றதாகவும்,
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
சம்பவ இடத்திலிருந்து ஓடும் நோக்கமோ தொண்டர்களை கைவிடும் நோக்கமோ இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
குறிப்பாக கட்சியின் துணை பொதுச் செயலாளரை சம்பவத்தன்று தொடர்பு கொண்ட கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தவெக தலைவர்களை சம்பவ இடத்திலிருந்து உடனடியாக புறப்பட்டு செல்லுமாறு அறிவுறுத்தியதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சாரி, எனக்கு தெரியாது. சரி, பரவாயில்ல.
இதனால் பொது ஒழுங்கை காக்கும் நோக்கில் தவெக தலைவர் விஜய் பேச்சை முடித்துக் கொண்டு மூத்த தலைவர்களுடன் புறப்பட்டதாகவும் அப்போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு உயிர்பலி நிகழ்ந்தது குறித்து அறியவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐயோ, இத சொல்லியே என்னை ஏமாத்துறான்.
சொல்றா, என்ன பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
மேலும் சம்பவ இடத்தில் இருந்த தொண்டர்களை கட்சியின் மூத்த தலைவர்கள் தொடர்பு கொண்டு நிலைமையை கேட்டறிந்த போது காவல்துறையினர் தடியடி நடத்தி கூட்டத்தை கலைத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளனர்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
தடியடி நடத்தி கூட்டத்தை கலைத்ததால் தவெக தொண்டர்கள் காயமடைந்தவர்களுக்கு உதவ முடியாமல் போனதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கரூர் மாவட்டத்தில் இன்னைக்கு இந்த மாதிரி நடந்துருச்சு, சரிங்களா? இதுக்கு ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு வந்த வழியில கட்சிக்காரங்க துண்டை போட்டுட்டு அடிச்சு அண்ணன் வாயை உடைச்சிட்டாங்க. இங்க என்ன பிரச்சனை நடந்துச்சு?
3 குழந்தை உயிரை காப்பாத்துனதுக்கு அடிக்கிறானு.
என்னன்னா
நான் மொத ஒரு அக்காவுக்கு ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சு போயிருச்சு. அந்த அக்காவுக்கு என் பனியனை கழட்டி கொடுத்துட்டு நான் உயிர் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போகணும். நான் அது ஒருத்தர் எவனு தெரிலண்ணே,
வண்டி சாவியெல்லாம் புடிங்கி வச்சுட்டு அவங்க ஒரு ரெண்டு வண்டி புடிங்கி வச்சுட்டாங்க.
வண்டி சாவி பிடிச்சிட்டு இங்கே பாருண்ணே, அடிச்சு போட்டானுங்கண்ணா என்னைய அடிச்சுங்க பாருண்ணா.
ரத்தம் பாருங்க. ஏன்னா அதுக்கு உயிரை காப்பாற்ற கூடாதா? விட்டுருணுமா?
ஆ
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ, மூக்கு மூக்கு.
தடியடி நடத்தி கூட்டத்தை கலைத்ததால் தவெக தொண்டர்கள் காயமடைந்தவர்களுக்கு உதவ முடியாமல் போனதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விஜய்க்கு பின்னாடி இப்படி இந்த சைடு தான் நின்றுட்டு இருந்தோம். எல்லாம் கீழே விழுந்துட்டாங்க சரிங்களா.
10 பேர்.
10 பேர். ஒரு அக்கா வந்து ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சு போய் கீழே கிடந்தாங்க. என் பனியனை கழட்டி கொடுத்து நான் தான் கழட்டி கொடுத்து அந்த அக்காவுக்கு மாட்டி விட்டு அந்த அக்காவை தூக்கி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் முத முத நான் தான் இந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்துனேன் சரிங்களா. அது போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் எடுத்துகிட்டு வரேன், சட்டை எங்க அப்படின்னு சொல்லி அடிக்கிறானுங்க.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குளிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு.
மேலும் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் உயர்நீதிமன்றத்தின் கடுமையான கருத்துக்கள் தவெக தலைவர், கட்சியின் முன்னணி தலைவர்கள் மீது தவறான அபிப்பிராயத்தை உருவாக்கியுள்ளது என்றும் மனுவில் கூறப்பட்டுள்ளது.
இந்த குரங்கு குணமுள்ள குற்றவாளிக்கு இபிகோ 300 சாரி இவரான தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை. அதில் எந்த சட்டம் சிறந்த சட்டமோ அதை தாங்களே தேர்ந்தெடுத்து இந்த குற்றவாளிக்கு தக்க தண்டனை வழங்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இவரான பார்த்தீங்களா என்ன எனக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு. செத்த நேரம் மரமா இருப்போம். Thank you.
ஏன் கரூர் கேஸ சிபிஐக்கு மாத்தணும்னு விஜய் சொல்றாரு?
கரெக்ட் ஆபீசரை பார்த்த நின்ன இடத்துல மூத்திரம் மூத்திரம் போயிருவடா.
பாதிக்கப்பட்ட கரூருக்கு கூட வராத தவெக நிர்வாகிகள் ஏன் டெல்லிக்கு போயிட்டு வந்தாங்க?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
தவெக சார்பில் எடுக்கப்பட்ட வீடியோக்கள் எல்லாத்தையும் ஏன் இப்ப வரைக்கும் கோர்ட்ல சமர்ப்பிக்கல?
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு. சினிமாவை விட்டு விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் கூட இன்னும் ஒரே படம்னு முழு மூச்சோட பண்ணிட்டு இருக்க படம் தான் ஜனநாயகன்.
வர்றான் பார், வர்றான் பார், அங்க சுத்தி இங்க சுத்தி அவன் வழிக்கு வந்துட்டான் பார்.
இந்த ஜனநாயகன் படம் முடிஞ்ச அளவுக்கு விஜயோட அரசியலை கலந்து விஜய் தான் தமிழ்நாட்டை காப்பாத்த போறாரு அப்படின்ற நோக்கத்துல தான் ரெடி ஆயிட்டு இருக்கு.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
சொல்ல போனா விஜயோட அரசியலை முன்னிறுத்தி தான் இந்த படமே நகருது அப்படின்றதுனால ஆரம்பத்துல இருந்தே இப்போ கடைசியா நடந்த கரூர் வரைக்கும் விஜய் போட்ட ஒவ்வொரு கூட்டத்திலையும் ஜனநாயகன் படத்துக்கான ஃபுட்டேஜ எடுத்திருக்காங்க.
உள்ளுக்குள்ள உறுத்தல பொறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
ஷூட்டிங்காக மக்களை கூப்பிட்டாலும் இவ்ளோ நேச்சுரலா இருக்காது அப்படின்றதுனால விஜயோட கூட்டம் எங்கெல்லாம் நடக்குதோ எல்லா இடங்கள்லயும் லைவாவே ஷூட்டிங்க பண்ணிருக்காங்க. அப்படிதான் கரூர்லயும் கூட்டம் நிறைய கூட்டினாதான் நல்லா இருக்கும்னு சொல்லி கூட்டத்தை கூட்டி ஜனநாயகன் ஷூட்டிங்க எடுத்திருக்காங்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
அதனாலதான் அத்தனை பேரு கண்ணு முன்னாடி செத்தும் கூட ரியலிஸ்டிக்கா இருக்கணும் அப்படின்றதுக்காக தொடர்ந்து ஷூட் பண்ணிருக்காங்க.
அட படுபாவி பயவுள்ள முளைச்சு இலையே விடல, எவ்வளவு பெரிய வேலை பார்த்துட்டு போகுது பத்தியா?
ஆனா கரூர் இஷ்யூ இவ்ளோ பெருசா ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் படத்துல வைக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்களா விஜயும் படக்குழுவும்.
இப்ப உங்களுக்கு திருப்தியாடா? ஒரு தமிழ முன்னுக்கு வர்றது உங்களுக்கு பிடிக்கல.
அதனாலதான் கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் தவெக நிர்வாகிங்க எல்லாரும் தலைமறைவா இருக்காங்க.
நான் முடிவு பண்ணிட்டேன்டா.
நானும் முடிவு பண்ணிட்டேன்டா.
இதுக்கப்புறம் உன் கூட சேரக்கூடாதுன்னு.
இந்த இன்சிடென்ட் கேஸ சிபிஐக்கு மாத்துங்கன்னு தவெக சொல்றதுக்கான காரணம் சிபிஐ ஒன்றிய பாஜகவோட கண்ட்ரோல்ல இருக்கு.
இதான் எனக்கு தெரிஞ்ச விஷயமாச்சே.
அவங்க கிட்ட போச்சுன்னா இந்த நியூஸ வெளிய வராம ஒண்ணுமே இல்லாம பாத்துப்பாங்க அப்படின்ற காரணத்தினாலதான் இடையில தவெக சார்புல டெல்லிக்கு போயிட்டு வந்தாங்க. அதே மாதிரி விஜயும் அமித்ஷா கிட்ட போய் பேசிட்டு வந்தாரு.
சிபி RSS பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. சிபி RSS பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு.
இந்த இன்சிடென்ட் கேஸ சிபிஐக்கு மாத்துங்கன்னு தவெக சொல்றதுக்கான காரணம் சிபிஐ ஒன்றிய பாஜகவோட கண்ட்ரோல்ல இருக்கு.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இப்படி மக்கள் உயிரை வச்சு அரசியல் பண்ணியும் அதை ஷூட் பண்ணி சினிமா எடுத்தும் விளையாடிட்டு இருக்கான் இந்த தற்குறி விஜய்.
இதெல்லாம் கடவுளுக்கே அடுக்காதடா. குவார்டர் பாட்டில பாக்கெட்ல மறைக்கலாம், ஆனா பீர் பாட்டிலே மறைக்கலாம்னு பாக்குறீங்க பாத்தியா? It's not.
ஆனா ஒண்ணு, சினிமாவும் அரசியலும் வேற வேறன்னு மக்களுக்கு புரியுற வரைக்கும் விஜய் மாதிரியான தற்குறிங்க அரசியல்ல நடிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க.
ஒரு கேடு கேட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
கரூர்ல இவ்ளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. 41 உயிர்கள் வந்து பறிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு தமிழ்நாட்டுல இருக்க எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் கிட்டத்தட்ட எல்லாருமே போய் அங்க போய் பார்த்து அவர்களுடைய துக்கத்துல வந்து பங்கெடுத்துட்டு வந்துட்டாங்க.
டேய், எங்க அண்ணன் போனா சும்மா மாசாயிரும்டா.
ஆனா இந்த 41 உயிர்கள் பறிப்பதற்கு காரணமாயிருந்த நடிகர் விஜய் அவர்கள் மட்டும் இது வரைக்கும் அங்க போகல.
திரும்பவும் சம்பவம் ஆயிரும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் பயப்படுது. அதனால தான் இன்னும் பர்மிஷன் கொடுக்காம இருக்கானுங்க.
இல்ல, உங்களுக்கு அனுமதியை முதல்ல மறுத்தது யாரு? யாரு உங்களை போவேண்டான்னா?
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
இந்த டிஎஸ்பி ஆபீஸ் கொடுத்திருக்கிற அந்த மனுல சில கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. நான் கரூர் மக்களை சந்திக்க வேண்டும் என்றால் டிஎஸ்பி ஆபீஸ்ல இருந்து, அதாவது போலீஸ்ல இருந்து இதெல்லாம் எனக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு. அது என்ன தெரியுமா முதல் விஷயம்? சென்னையில இருந்து இவர் கிளம்புவாராம் தனி விமானத்துல. அது பொதுவா எப்பவும் வர்றதான். திருச்சி வந்து விமான நிலையத்துல இறங்கும் போது திருச்சி விமான நிலையத்துல யாருமே இருக்க கூடாதான்.
ஒரு நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், அது ஒரு சின்ன நகைச்சுவை, இது கொஞ்சம் பெரிய நகைச்சுவை.
இல்ல பேசாம திருச்சி விமான நிலையத்தை லீவ் விட்டுருவோமா? திருச்சி விமான நிலையத்துல இருந்து கரூர் போற வழியில இவருக்கு ஃபுல்லாவே கிரீன் காரிடார் பாதுகாப்பு கொடுக்கணுமா?
சோறு திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியா நீ?
இல்ல கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காயா உனக்கெல்லாம்? கிரீன் காரிடார் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு உடல் உறுப்பு தானம் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த எந்த இடத்துல இருந்து அதை எடுத்துட்டு போறாங்களோ அந்த டெஸ்டினேஷன், இப்போ வந்து கோயம்புத்தூர்ல இருந்து சென்னை எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா கோயம்புத்தூர் டு சென்னை அந்த வண்டி வந்து அந்த ஆம்புலன்ஸ் எங்கேயுமே நிக்காது. சோ அது வந்து அந்த டெஸ்டினேஷன் ரீச் ஆகுறது வரைக்கும் போலீஸ் வந்து அந்த டிராபிக்கை வந்து கிளியர் பண்ணும். எங்கேயுமே ரெட் சிக்னல் இருக்காது, கிரீன் சிக்னல் மட்டும் தான் இருக்கும். அது என்னன்னா அவ்வளவு ஃபாஸ்டா போய் அந்த டெஸ்டினேஷன் ரீச் ஆகுறதுக்கு.
நியாயமா அது?
இல்ல நீ என்ன நெஞ்சு வலியா படுத்திருக்க, உனக்கு நாங்க அந்த பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு?
ஐயோ, இப்ப என்ன செய்யறது?
வா, பேசாம ஓடி போயிருவோம்.
அதுக்கப்புறம் இவர் சந்திக்க போற இல்லங்கள்ல யாருமே வந்து எந்த ஊடகங்களும் போக கூடாதான், எந்த பொதுமக்களும் போக கூடாதான், இவருடைய வாகனத்திற்கு முன்னாடியும் பின்னாடியும் எந்த வாகனமும் போக கூடாதான். பேசாம திருச்சியில இருந்து கரூர் வரைக்கும் எல்லா மக்களையும் ஊரை காலி பண்ணிட்டு போக சொல்லிடுவோமா?
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
இந்த கத்தி படத்துல வர டயலாக் மாதிரி நாங்க வேணும்னா கொஞ்ச நாள் ஊரை காலி பண்ணிட்டு போயிடட்டுமா, நீங்க கரூருக்கு வந்துட்டு போறது வரைக்கும்?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
சரி, எனக்கு ஒரு டவுட். இப்ப நீங்க திருச்சியில இருந்து கரூருக்கு போறீங்கல்ல, அந்த ரோட்ல வேக தடையாவது இருக்கலாமா, இல்ல அதையும் எடுத்து மாத்த சொல்லிடலாமா நீங்க வர்றீங்க அப்படின்ட்டு?
சொல்லுங்க, டெல் மீ.
மக்கள் மீது துளி கூட அக்கறை கிடையாது. மக்கள் என்ன பாடுபட்டாலும் பிரச்சனை இல்ல, மக்கள் உயிர் மீது அக்கறை கிடையாது.
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
ஆனா உங்களுடைய உயிருக்கு இவ்வளவு பாதுகாப்புன்னு இவ்வளவு நேக்கா இருக்கிறீங்களே, நீங்க தான் மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக உச்சத்தை விட்டுட்டு வந்த ஆளா?
யார்கிட்ட பேசுறது தெரியுமா?
ஏய், இந்த சவுண்ட் விடுற வேலை எல்லாம் இங்க வச்சுக்காத, இது என் இடம்.
அதுக்கு
ரொம்ப பேசுன விஷ ஊசி போட்டு கொன்னுடுவேன்.
நீங்க தான் பெரிய ஆளாச்சே, நீங்க தான் அடுக்குமொழி வசனமா பேசுவீங்களே, டைலாக்கா பேசி தள்ளுவீங்களே. சரி, அந்த கரூர் கூட்டத்துல உங்களுடைய ட்ரோன் வீடியோ வந்து கேட்ச் பண்ணுச்சுல சில கிளிப்பிங்ஸ் எல்லாமே, அதை நீங்க கொடுக்க வேண்டியதானே?
அண்ணே, உங்களை மாடு மாடுங்கிறாங்கண்ணே.
கேக்குது, நீ மூடு.
இவரோட கூட்டத்துக்கு வந்த மக்கள் செத்து கிடக்கும் போது அத கூட திரும்பி பார்க்காம ஓடி ஒளிந்த ஒரு கோழைக்கு எதுக்கியா இவ்வளவு பாதுகாப்பு?
அசிங்கமா கேப்பேன், ரொம்ப பச்சையா இருக்கும்.
இப்படிப்பட்ட கோழைய தமிழ்நாட்டில் உள்ள எதுவுமே சீண்டாதியா?
டேய், இனிமே இங்க நின்னு நீ வேட்டி அவுத்துட்டு ஜெமினி பொம்மை மாதிரி நிறுத்திடுவேன். ஓடி போயிரு, ஓடி போடா, ஓடுறா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.